சமூகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நமக்கிற கலங்கலத்தோட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீயும் உன் பிரதர் முருகனும் ஓரமாக உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் வரமாட்டாரு ஆடுறாதான் வருவாரு பாட்டாடா நான் என்ன எனக்காக பாடுறேன் ஊருக்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி காரணம் சொல்லு போட முடியாதா போட முடியாதா டென்ஷன் ஆகாத

இங்க கீழே விழுந்து இருக்கானு இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படியா ஏண்டா நீ இவனுக்கு மூத்த புள்ள இவன் ரெண்டாவது புள்ளையா நீ அண்ணு இவன் தம்பியா சார் கொஞ்சம் பரதே சார் இந்த பரதேச பையன் கேட்காம கேக்காம கொள்ளாம கிளம்புலான்னு செத்து பிடிச்சா சார் அவன என்ன கலைய சார் சொல்லவே இல்ல

உங்க அப்பா மாதிரி நடிச்சு பல கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பார்க்கறாங்க உங்கள நம்ப வைக்கிறே. கரெக்ட். இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க. ஒட்டினாக்கு பின்னால புதருக்குள்ள எந்திரச்சி வந்த மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீயே பயந்து ஓடிடாத. ஏய் இந்த இந்த மீசையை மூஞ்சில ஒட்டிக்க. சுட்ட ஆட்டு கால சுரி நாய கபிட்டு மாதிரி இருக்கும். உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது. கோ

என்ன என்ன பண்ண போறா படிப்படி அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு லாண்டரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அழைகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும்

நீ பூ அத்தலைய போட்டு பாத்தீங்க சூழ்ச்சி பண்ணாலும் பண்ணிருப்பான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தாலும் இருக்கும் இது வித்தியாசமா தான் இருக்கு இது சுண்டு யாரு பூ யாரு தல நான் வந்து தலை இல்ல இது நான்தான் தலை வச்சுக்கூ தலை தலை கொடப்பரேன் அண்ணிய கட்டி பிடிக்க போனாரா அண்ணன் ஒரு என்றால் அன்னி ஒரு தெய்வம் என்றோ